அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Prabha இருந்துட்டு இனிமேலும் நான் வந்து லைஃப்பில் இருந்தால் அது சரியாக வராது, நான் விஜயோட லைஃப்பை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா வந்து விட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா விஜய் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும், அதனால யாரோட லைஃப்லையும் நான் இனிமேல் இன்வால்வ் ஆக விரும்பலைன்றாங்க. ஏ பிரபா என்ன பேசிட்டு இருக்க நீ? இங்கே பாரு, அப்படியெல்லாம் பேசாத. இல்லைக்கா நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா என்ன மாதிரி வந்து யாரும் கஷ்டப்படக்கூடாதுக்கா. நான் எங்கேயோ ஒரு மொழியில் போய் சந்தோஷமாக இருக்கேன், நீ சந்தோஷமாக இருந்துருவியா? கஷ்டப்படவில்லை அக்கா, நான் கஷ்டப்படுறேன்க்கா. ஆனால் விஜய் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா விஜய் பேசுகிற விஷயங்கள் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவர் என் கூடயும் சந்தோஷமாக இல்லை, அனாமிகா கூடயும் சந்தோஷமாக வாழலை. அப்படின்ற பட்சத்தில் நான் அவர் கூட இருந்தால் தானே பிரச்சனை. நான் அவரோட லைஃப்பை விட்டு போயிட்டா விஜய் சந்தோஷமாக வாழுவாங்கக்கா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு பிரபா முடிவெடுக்கிறாங்க. அப்போ கோடீஸ்வரி இங்கே பாரு பிரபா, நீ ரொம்ப தப்பான முடிவு எடுத்துகிட்டு இருக்க சரியா? அம்மா சொல்கிறத கேளு, கொஞ்சம் பொறுமையாக இல்லைம்மா, நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். விஜயோடைய நல்லதுக்காக மட்டும்தான், விஜய் நல்லபடியாக இருக்கட்டும்மா, என்னால் யாரும் கஷ்டப்பட வேண்டாம், நான் இப்போவே விஜயோட லைஃப்பை விட்டு போகிறேன் அப்படின்றாங்க. கேட்ட கோடீஸ்வரி மகா எல்லாரும் கவலையோடு இருக்காங்க. எப்படி இந்த பிரச்சனையை சரி செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.